எவ்வளவு விஷயத்துல மனதுள்ளவர்களாயிருந்தோம். என் வீட்டுல வீட்டு கூட்டம் நடக்கணும், வீடை கட்டும் போதே ஒரு ரூம், இந்த வீட்டுல பிரேயர் நடக்கணும், இந்த வீட்டுல ஊழியர்கள் வரணும். அந்த மனதெல்லாம் போயிடுச்சு. இப்படியே இருந்தீங்கன்னா நான் என்ன செய்ய? புரியல உங்களுக்கு. மனதில்லாம போயிடுச்சு. மனதில்லாம போக பண்ணதுக்கு காரணம் என்ன? இவன் கண் கண்ட ஏதோ ஒரு காட்சி, இவன் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு விபரீதம். கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். நான் அடிக்கடி தியானிப்பதுண்டு. கவனிங்க கவனிங்க. அவர்கள் சோதோம் கொமோராவை விட்டு மலை நாட்டுக்கு ஓடி போன போது லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாள் என்று எழுதியிருக்கிறது. அப்படியானால் லோத்து உப்பு தூணாகாமல் இருந்ததற்கு காரணம் தம் மனைவியை கூட அவன் திரும்பி பார்க்கல. கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். எத்தனை பேருக்கு புரியுது எனக்கு தெரியல. Even though she never ever bother about his wife. நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு தனிப்பட்டதற்குரியது. ரட்சிப்பு தனிப்பட்டதற்குரியது. ஆத்துமாவுடைய விடுதலை தனிப்பட்டதற்குரியது. நீங்க இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் துக்கத்திலும் எல்லா உடன்படிக்கை பண்ணியிருந்தாலும், பெற்றோர்கள் பிள்ளைகளா இருந்தாலும், ஆத்துமா தனிப்பட்டதற்குரியது. ஆத்துமா ரட்சிப்பு குடும்பமா கிடைக்காது. இது ஸ்மார்ட் கார்டு திட்டம் கிடையாது. ஸ்மார்ட் கார்டில் இருக்கிற யாரு வேணாலும் கைரேகை பதிச்சு சீனி வாங்கலாம், கரும்பு வாங்கலாம், பருப்பு வாங்கலாங்கிற பரிவாடி தேவராஜ்யத்தில் கிடையாது. இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனிப்பட்டது. ஆகவே தான் லோத்து ஒன்றை புரிந்து கொண்டால், எனக்கு பின்னே வருகிற மனைவி என்னால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவளை பார்த்தால் நானும் உப்பு தூணாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். இந்த ராத்திரி சிலரோடு கர்த்தர் பேசுகிறார். குடும்பத்தில் யாரோ பலவீனப்பட்டதினால் நீ பலவீனப்பட வேண்டாம். ஆத்துமா உங்களுக்குரியது. உன் ஆத்துமாவுக்கு நீ உடந்தை. ஓ, சூலமத்தி சொன்னது போல என் சொந்த திராட்சை தோட்டத்தை நான் காக்கவில்லையே. ஊசாவை கர்த்தர் அடித்தார், அவன் செத்தான். அப் டு ஹிம், அது முடிந்தது. சவுலை ராஜாவாக்கினதற்காக தேவன் மனஸ்தாபப்பட்டார், அவனை ராஜ்யபாரத்தை விட்டு நீக்கினார். அது அதோடு முடிந்தது. நீ எந்த மட்டும் உன் பழைய நினைவுகளில் குந்தி குந்தி நடப்பாய், எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஒத்துழைப்பீர்களானால் ஆவியானவர் உங்களோடு மனம் திறந்து பேச விரும்புகிறார். இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரங்க வாழ்க்கையில மனதில்லாமல் போறதுக்கு காரணம் யாரோ ஒருவருடைய விழுகை, யாரோ ஒருவருடைய வீழ்ச்சி, யாரோ ஒருவருடைய தோல்விகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். முடிந்தது முடிந்ததா இருக்கட்டும், நான் தொடர வேண்டியவன் அல்லவா, நான் தொடர வேண்டியவன் அல்லவா. தேவ ஜனத்தோடு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு காலகட்டத்தில் மிகுந்த வாஞ்சை உடையவர்கள் தான் நீங்களும் நானும். ஒரு காலகட்டத்தில் நீங்களும் நானும் தேவனுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சை உடையவர்கள் தான். தேவனுக்காக பெரிய பெரிய காரியங்களை, இந்த உடன்படிக்கை பெட்டியை அதன் ஸ்தலத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று புறப்பட்டவர்கள் தான். ஆனால் உங்கள் கண்கள் ஒரு அபகடம், அதாவது ஒரு மரணத்தை, ஒரு தோல்வியை, ஒரு வெறுமையை, ஒரு ஆபத்தை கண்டபடியினால் உங்கள் மனம் கலங்கி இருக்கிறது. இந்த ராத்திரி கர்த்தர் சிலருக்கு சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு விபரீதம், நீங்கள் கண்கூட கண்ட ஒரு ஆபத்து, உன் கண் கண்ட ஒரு மரணம் உன்னை மனதில்லாமல் போக பண்ணிற்று, மனதில்லாமல் போக பண்ணிற்று. என் இருதயத்தை உலுக்கின ஒரு வார்த்தை. அன்றைய தினம் அவன் அதை தாவீதின் நகரத்துக்கு கொண்டு போக மனதில்லாமல் போய்விட்டான். இந்த ராத்திரி வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, சகோதரா, சகோதரி, ஒரு காலகட்டத்தில் எதில் மேல் நமக்கு மனது இருந்ததோ இப்பொழுது அதன் மேல் மனதில்லாமல் போய்விட்டோம். கர்த்தருக்காக வாழ வேண்டும், கர்த்தருக்காக ஜீவிக்க வேண்டும், கர்த்தருக்காக சாதிக்க வேண்டும் என்று புறப்பட்ட தாவீது ஒரு மரணத்தை தன் கண்கூடாய் கண்ட. செத்தது ஒருவன், செத்தது ஒருவன், ஆனால் மனதில்லாமல் போனது வேறு ஒருவன். புரியல உங்களுக்கு? யாருக்கோ ஏதோ நடக்குதுங்க. கவனிங்க, குடும்பத்துல மாம்சத்துல யாராவது பலவீனப்படுவார்கள். ஆனால் அந்த மாம்ச பலவீனம் குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களை ஆவிக்குரிய ரீதியில் பாதிக்கும். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே பெற்றோர்கள் துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆட முடியாது. பெற்றோர்களும் ஆவியில் கலங்கி விடுவார்கள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மரித்தது ஊசாதான், விழுந்தது கர்த்தருடைய கோபம் வந்தது ஊசா மேல். ஆனால் தாவீது மனதில்லாமல் போனார். எந்த பெட்டியை கொண்டு வருவதற்கு அவனுக்கு மனது இருந்ததோ இப்பொழுது அவனுக்கு மனதில்லாமல் போனது. கவனிங்கள், சாமுவேல் சவுலை ராஜாவாக்கினது நிமித்தம் தேவன் மனஸ்தாபப்பட்டார். அவனுடைய நடவடிக்கைகள் மிக மிக மோசமா இருந்ததை கண்டபோது சாமுவேல் மனஸ்தாபப்பட தொடங்கி சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று கர்த்தர் அவனை சந்தித்து சொன்னார், நீ எந்த மட்டும் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருப்பாய்? இந்த மூன்றாவது ராத்திரி ஸ்தோத்திர கூட்டத்தில் கர்த்தர் கேட்கிறார், இன்னும் எத்தனை காலம் துக்கித்துக் கொண்டிருப்பீர்கள்? உங்கள் துக்க வஸ்திரத்தை களைந்து போட்டு மறுபடியும் உங்கள் தைல கொம்பை தைலம் கொண்டு நிரப்புங்கள். சில தாவீதுகளை அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஏதோ ஒரு கலக்கம் சகோதரி, ஏதோ நீ கண்ட தோல்வி, ஏதோ நீ பார்த்த அவமானம் உன்னை செயல்படக்கூடாதபடி மனதில்லாமல் போக பண்ணி விட்டது. 3 மணி நேரம் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது மனதில்லாமல் போய்விட்டது. சபையே சபையே தஞ்சம், ஊழியந்தான் தஞ்சம், இயேசுதான் எல்லாம், வேலை ரெண்டாவதுன்னு சொன்னவர்களுக்கு இப்பொழுது மனதில்லாமல் போயிற்று. உங்க கைத்தட்டுல உண்மை இருக்கணும் பாருங்க. உங்க கைத்தட்டுல உண்மை இருக்கணும். உங்க ஆராதனையில உண்மை இருக்கணும். உண்மை உள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு பகட்டாய் ஆராதிக்கிறவர்களை தெரியும், நடிக்கிறவர்களை ஆண்டவருக்கு தெரியும். We cannot play game with God. தேவனோடு நாம் விளையாடி விட முடியாது. கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
நான் உங்களை பார்த்து தாழ்மையா கேட்கிறேன், எவ்வளவு விஷயத்துல மனதுள்ளவர்களா இருந்தோம். என் வீட்டுல வீட்டு கூட்டம் நடக்கணும், வீடை கட்டும் போதே ஒரு ரூம், இந்த வீட்டுல பிரேயர் நடக்கணும், இந்த வீட்டுல ஊழியர்கள் வரணும், அந்த மனதெல்லாம் போயிடுச்சு. இப்படியே இருந்தீங்கன்னா நான் என்ன செய்ய? புரியல உங்களுக்கு. மனதில்லாம போயிடுச்சு. மனதில்லாம போக பண்ணதுக்கு காரணம் என்ன? இவன் கண் கண்ட ஏதோ ஒரு காட்சி, இவன் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு விபரீதம். நான் சொல்றேன், எல்லாவற்றையும் நீங்க கவனிப்பீங்கன்னா உங்க வேலைக்காரன் உங்களை நிந்திக்கிறதையும் நீங்க கேட்க வேண்டியதா இருக்கும். கை உயர்த்தி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். சுற்றிலும் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால வாழ முடியாது, உங்களால ஜீவிக்க முடியாது. தங்கச்சி, மற்றவர்களை பார்த்தா நாம் விழுந்து போய் விடுவோம். ஊசாவை அடிச்சார் கர்த்தர், அடிச்சார் அவன் செத்தான். It's up to him and God. ஆனா நான் என் ஓட்டத்தை முடக்க முடியாது. கூடாரபா சந்தலபதியா. ஏங்க உங்களுக்கு தெரியுமாங்க, ராணுவத்துல டெய்லி சிலர் சாகுறாங்க. உங்களுக்கு தெரியுமா? டெய்லி சிலருடைய கை துண்டிக்கப்படுகிறது, டெய்லி சிலருடைய கால் துண்டிக்கப்படுகிறது. அப்ப ராணுவத்தில் வேலை செய்கிறவர்கள் இவன் செத்துட்டானேன்னு நினைச்சா இவன் பார்டர்ல பாதுகாக்க முடியாது. அவர்கள் அதை பார்ப்பதில்லை, தன் மனதில் நிச்சயித்துக் கொண்டவைகளை. கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். நான் அடிக்கடி தியானிப்பது உண்டு. கவனிங்க, கவனிங்க. அவர்கள் சோதோம் கொமோராவை விட்டு மலை நாட்டுக்கு ஓடி போன போது லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாள் என்று எழுதியிருக்கிறது. அப்படியானால் லோத்து உப்பு தூணாகாமல் இருந்ததற்கு காரணம் தம் மனைவியை கூட அவன் திரும்பி பார்க்கல. கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். எத்தனை பேருக்கு புரியுது எனக்கு தெரியல. Even though she never ever bother about his wife. நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு தனிப்பட்டதற்குரியது, ரட்சிப்பு தனிப்பட்டதற்குரியது, ஆத்துமாவுடைய விடுதலை தனிப்பட்டதற்குரியது. நீங்க இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் துக்கத்திலும் எல்லா உடன்படிக்கை பண்ணியிருந்தாலும், பெற்றோர்கள் பிள்ளைகளா இருந்தாலும், ஆத்துமா தனிப்பட்டதற்குரியது. ஆத்துமா ரட்சிப்பு குடும்பமா கிடைக்காது. இது ஸ்மார்ட் கார்டு திட்டம் கிடையாது. ஸ்மார்ட் கார்டில் இருக்கிற யாரு வேணாலும் கைரேகை பதிச்சு சீனி வாங்கலாம், கரும்பு வாங்கலாம், பருப்பு வாங்கலாங்கிற பரிவாடி தேவராஜ்யத்தில் கிடையாது. இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனிப்பட்டது. ஆகவே தான் லோத்து ஒன்றை புரிந்து கொண்டார், எனக்கு பின்னே வருகிற மனைவி என்னால் பார்க்க முடியாது, ஏனென்றால் அவளை பார்த்தால் நானும் உப்பு தூணாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். இந்த ராத்திரி சிலரோடு கர்த்தர் பேசுகிறார். குடும்பத்தில் யாரோ பலவீனப்பட்டதினால் நீ பலவீனப்பட வேண்டாம். ஆத்துமா உங்களுக்குரியது. உன் ஆத்துமாவுக்கு நீ உணர்ந்தை. ஓ, சூலமத்தி சொன்னது போல என் சொந்த திராட்சை தோட்டத்தை நான் காக்கவில்லையே. உடபல் கமனத நகடகசியா, என் சொந்த திராட்சை தோட்டத்தை நான் காக்காமல் விட்டு விட்டேனே. என் தாயின் சகோதரர்கள் என் மேல் கோபமடைந்து என்னை திராட்சை தோட்டத்துக்கு காவல்காரியாய் வைத்தார்கள். நீங்கள் பல திராட்சை தோட்டத்துக்கு காவல்காரர்கள் இருக்கலாம், ஆனா உங்க திராட்சை தோட்டத்தை நீங்க காக்க தவறினால் உங்களுக்கு ஐயோ.
இது பெரிய விஷயமா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஊசாவை கர்த்தர் அடித்தார், அவன் செத்தான். அப் டு ஹிம், அது முடிந்தது. சவுலை ராஜாவாக்கினதற்காக தேவன் மனஸ்தாபப்பட்டார், அவனை ராஜ்யபாரத்தை விட்டு நீக்கினார். அது அதோட முடிந்தது. நீ எந்த மட்டும் உன் பழைய நினைவுகளில் குந்தி குந்தி நடப்பாய், எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஒத்துழைப்பீர்களானால் ஆவியானவர் உங்களோடு மனம் திறந்து பேச விரும்புகிறார். இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரங்க வாழ்க்கையில மனதில்லாமல் போறதுக்கு காரணம் யாரோ ஒருவருடைய விழுகை, யாரோ ஒருவருடைய வீழ்ச்சி, யாரோ ஒருவருடைய தோல்விகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். முடிந்தது முடிந்ததா இருக்கட்டும், நான் தொடர வேண்டியவன் அல்லவா, நான் தொடர வேண்டியவன் அல்லவா. முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும், விழுந்தவன் விழுந்ததாக இருக்கட்டும், நான் வளர வேண்டியவன் அல்லவா. நான் இன்னும் போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது. ஆகவே தாவீது என்னென்னலாமோ ஆசையோட பெட்டியை கொண்டு போகணும்னு வந்தவனுக்கு இப்ப மனதில்லாம போயிற்று. ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் பெரிய பெரிய அளவில் மனதில் கற்பனையை வளர்த்தவர்கள் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்த, நீங்கள் கேட்ட, நீங்கள் உணர்த்தப்பட்ட ஏதோ ஒரு காரியம் உங்கள் இருதயத்திலே கலக்கத்தை கொண்டு வந்து மனதில்லாமல் போக பண்ணி, மனதில்லாம போனது மட்டும் அல்ல, என்ன செய்துட்டான் தெரியுமா? அந்த பெட்டியை ஓபேத்தேதோம் வீட்டுல கொண்டு வச்சுட்டான். அதான் பெரிய சங்கடம். மனதில்லாம ஆன உடனே எங்க கொண்டு வச்சுட்டான்? ஓபேத்தேதோம் வீட்டுல கொண்டு வச்சுட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேத்தேதோம் வீட்டை அடுத்த 3 மாதங்களில் ஆசீர்வதிக்க தொடங்கினார். கை உயர்த்தி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்களே. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், மன்னா வைக்கப்பட்ட பெட்டி, ஓ அழைப்பு உள்ள பெட்டி, கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் உள்ள பெட்டி, யார் வீட்டுக்கு போனாலும் மகிமை திரும்பும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கைத்தட்டி ஸ்தோத்திரம், கைத்தட்டி. ஹோராபா சந்தரா இபா கதுரபா சிகதரபா அதுரபா கதுரபா லஹந்தரா லபா கதுரிபி ஹந்துரா. ரத்தம் ஜெயம். கைத்தட்டி. எழும்பு எழும்பு சீயோனே, எழும்பு எழும்பு. பழையதெல்லாம் தூக்கி போடுங்க. நடந்தது நடந்ததா இருக்கட்டும், முடிந்தது முடிந்ததா இருக்கட்டும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்கா. கை உயர்த்துங்க. நடந்ததை கர்த்தர் புதியன செய்திடுவார் இன்றே. கர்த்தர் புதியன செய்திடுவார்
இன்றே நீ காண்பாய்,
அதை இன்றே நீ காண்பாய்.